அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நம்ம நட்சத்திரங்கள் வரிசையில் சதய நட்சத்திரத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதனுடைய ரெண்டாவது பகுதி. இந்த பகுதியில் வந்து இந்த நட்சத்திர பாதங்களில் 1, 2, 3, 4 பாதங்களில் பிறந்திருக்கவங்க எப்படி இருப்பாங்கன்றது இந்த பகுதியில் நாம் பார்க்கலாம். அவர்கள் வழிபட வேண்டிய ஸ்தலங்கள், அவர்களுக்கான நோய்கள் என்ன, அவர்கள் வாழ்க்கையில் எப்படி வெற்றி பெறுவார்கள், அதெல்லாம் வந்து இந்த இதில் பார்க்கணும். சரிங்களா? இந்த சதய நட்சத்திரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா பொதுவாகவே இது வந்து ராகு பகவானோட நட்சத்திரம். ராகுவோட 3 நட்சத்திரங்களில் இது மூன்றாவது நட்சத்திரம். இது ஒன்று. இது நட்சத்திரம் இருக்கிற இடம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து காலபுருஷனுக்கு 11ஆம் இடமான கும்ப ராசியில் வரும். இந்த ராசியின் அதிபதி பார்த்தோன்னா சனி பகவான். அப்போது இந்த பொதுவாக இந்த ராகு ப்ளஸ் சனியினோட இதுதான் இந்த 4 பாதங்களில் இருக்குன்னு இருக்கும். அதே மாதிரி இந்த நவாம்சத்தில் பார்க்கச்ச பாதங்களில் பிரிக்கச்ச பார்த்தோம் அப்படின்னா இந்த ராகுவோட சதய நட்சத்திரம் முதல் பாதம் வந்து பார்த்தோம் அப்படின்னா தனுசு ராசியில் வரும். ஸோ இந்த தனுசு ராசி வந்து குரு பகவானோட வீடு. அது வந்து காலபுருஷன் 9வது வீடாக அமையுது. சரிங்களா? அப்படி பார்க்கச்சு இந்த முதல் பாதத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா உங்களுக்கு சனியினோட வீடு, ராகு பகவானோட நட்சத்திரம், குருவோட அம்சத்தில் இருப்பாங்க. ஸோ குரு பகவானோட அம்சம் குணங்கள்லாம் இருக்கிறதுனால இவர்கள் வந்து பார்த்தோன்னா நீதி நேர்மையெல்லாம் வழுவாதவர்களாக பார்ப்பாங்க. தன்னம்பிக்கை மிக்கவர்களாக இருப்பாங்க. ஆன்மீகத்தில் நல்ல ஈடுபாடு இருக்கும். பெற்றோர்கள்லாம் நல்லா மதிப்பாங்க. தாய் தந்தையரை நல்லா மதிப்பாங்க. லைஃப் பார்ட்னர்ஸை நல்லா மதிப்பாங்க. பெரியோர்கள் மேலே நல்ல மதிப்பு மரியாதை இதெல்லாம் இருக்கும். அன்பு பாசம் எல்லாம் நல்லா வச்சுருப்பாங்க. உடன்பிறப்புகளுக்கெல்லாம் நல்ல உதவிகள் செய்வாங்க. தர்ம சிந்தனை இவர்கிட்ட நிறையவே இருக்கும். இவர்கள் கஷ்டப்படாமல் சம்பாதிக்கணும்னு நினைப்பாங்க. அதுலேயும் இவர்கள் வந்து வெற்றியை தான் காண்பார். ஒயிட் காலர் ஜாப் சொல்கிறோம் இல்லைங்களா, அதை மாதிரி செய்கிறவங்க இதில் நிறைய பேர் இருப்பாங்க. இவர்களுக்கு வந்து பார்த்தோன்னா மச்சம் வந்து ஆண்களாக இருந்தால் வந்து இடது தொடையிலையும் பெண்களாக இருந்தால் வந்து வலது தொடையில் மச்சம் இருந்தது அப்படின்னா இவர்கள் அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். எந்த ஒரு வேலையும் வந்து நேர்த்தியாக திறம்பட செய்பவர்கள், செயல் வீரர்கள் சொல்லலாம். அதாவது இவங்ககிட்ட ஒரு வேலை கொடுத்தா நல்லபடியாக முடித்து கொடுப்பாங்க. அந்தளவுக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கை மிக்கவர்கள். உதவும் மனப்பான்மை அதிகமாக இருக்கும். நீயும் நல்லாரு நானும் நல்லாரு அப்படின்ற ஒரு தர்ம சிந்தனை உடையவர்கள் தான் இவர்கள். நல்ல தான தர்மங்கள்லாம் நல்லாவே செய்வாங்க. தொழிலுன்னு பார்க்கச்சே இவர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து சொந்த ஒரு 80% பேர்கிட்ட பார்த்தா சொந்த தொழில் செய்கிறவங்க தான் இருப்பாங்க. 20% தான் வந்து இந்த உத்தியோகத்தில் போய் இருப்பாங்க. ஸோ உத்தியோகம்னு பார்க்கச்சா கூட குருவோட இருக்கிறதுனால இவங்க ஆன்மீகத்தில் அதாவது உயர் பதவிகளில் இருப்பாங்க. அதாவது எப்படின்னா அரசு அதிகாரிகளாக இருப்பாங்க. இந்த படிப்புத்துறை இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி ஸ்கூல்ஸ் காலேஜஸ் அதெல்லாம் வந்து ஒரு ஸ்தாபகரில் கரஸ்பாண்டன்ட் சொல்கிற அந்த மாதிரி இதில் இருப்பாங்க.
நல்ல சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸ் அந்த மாதிரி இதில் பெரிய படிப்பு படித்தவங்க நல்ல இதில் இருப்பாங்க. நல்ல தொழில் முறை வல்லுநர்களாக இருப்பாங்க. அதேமாதிரி சொந்த தொழில் செய்கிறாங்க அப்படின்னா கூட இந்த ரிலேட்டடாக தான் இருப்பாங்க. புக் ஸ்டால்ஸ் வச்சுருக்கிறது, அதுக்கப்புறம் எந்திரங்கள்லாம் வச்சு கனரக எந்திரங்கள்லாம் இருக்குல்ல, இண்டஸ்ட்ரீஸ் அந்த மாதிரி இதில் வச்சு ரன் பண்ணுறாங்க. ஹாஸ்டல்ஸு, கல்யாண மண்டபம் கட்டி வாடகை விடுறது, தரகு கமிஷன், ஸோ இந்த மாதிரி இதுலலாம் வந்து இவங்க நிறையவே சம்பாதிக்கிறவங்க நிறையவே இருப்பாங்க. நல்ல திறம்பட செயல்படுபவர்கள் தான். எல்லாருக்கும் உழைப்பார்கள். கோபமும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அவர்களுக்கு. அது குரு அந்த சனி இது இருக்கிறதுனால கொஞ்சம் கோபமும் அதிகமாக வரும். தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். எந்த ஒரு வேலையும் திறம்பட செய்பவர்கள். வாழ்க்கையில் வெற்றி பெறுவர்கள் தான். கஷ்டப்படாமல் சம்பாதிக்கணும்னு நினைப்பாங்க. அதில் இவர் சாதிச்சு காட்டுவாங்க. அந்த ஒரு பேச்சு திறமை எல்லாமே இவர்கிட்ட நிறையவே இருக்கும். இவர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நோய்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இவர்களுக்கு வந்து மெயினாக வந்து ரத்த சம்மந்தப்பட்ட நோய்கள் வரும். அடிவயிறு பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தைராய்டு அந்த மாதிரி வரும். ஒவ்வாமை வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இவர்கள் வந்து வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா கற்பக விநாயகரையும் அந்த திருச்செங்கோடில் இருக்க அர்த்தநாரீஸ்வரையும் வணங்குனாங்க அப்படின்னா என்றைக்கும் வாழ்க்கையில் இவர்கள் வெற்றி நிச்சயம். சரிங்களா? இப்போது அடுத்தது இப்போது இந்த இரண்டாவது பாதம். இந்த இரண்டாவது பாதம் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து பார்த்தோம் இதனுடைய நவாம்சத்தில் பார்த்தோம்னா இது வந்து சனி பகவானோட மகர ராசியிலே விடுது. அப்போது இங்கே வந்து இவர்களோட வீடு எப்படி இருக்கும் அப்படின்னா சனியினோட வீடு ப்ளஸ் வந்து ராகு பகவான் நட்சத்திரம் திரும்பி வந்து அம்சத்தையும் வந்து சனி பகவானோட வீட்டிலேயே வருது. ஸோ இங்கே வந்து இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் வந்து திறமையானவர்கள் சொல்லலாம், கடின உழைப்பாளிகள் அப்படின்னு சொல்லலாம், உண்மையை பேசுபவர்கள், நீதி நேர்மையாக பார்ப்பவர்களாக இருப்பாங்க. தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். சுய முயற்சியில் முன்னேறணும்னு நினைப்பாங்க. பெற்றோர்கள் மேலே நல்ல மதிப்பு இருக்கும். ஒரு லிமிட்டாக தான் வச்சுருப்பாங்க. அப்பா சொல்கிற வழியில் தான் வந்து இவங்க நடத்துவாங்க. நல்ல இதெல்லாம் இருக்கும். செயல் வீரர்கள். அதேமாதிரி ஒரு வேலையில் இறங்கிட்டால் கரெக்டாக இறங்கி நல்லாவே செய்து இது பண்ணிவிடுவாங்க. சொந்த தொழில் தான் இவங்க நிறையவே செய்யணும்னு நினைப்பாங்க. அந்த சொந்த தொழிலில் கூட வந்து பார்த்தோம் அப்படின்னா இவங்க வந்து பார்ட்னர்ஸ் வச்சு ரன் பண்ணாங்கன்னா இவங்க தான் வந்து ஒரு ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு இதில் இருப்பாங்க. கொஞ்சம் கர்வம் ஜாஸ்தியாகவே இருக்கும் இவங்களுக்கு. ஏன்னா இவங்களோட அவங்க சொந்த தன்னுடைய சுய முயற்சியில் முன்னேறுவாங்க அப்படின்ற ஒரு கர்வம் இவர்கிட்ட இருக்கும். கோபமும் இருக்கும். பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். இவர்கள் கடமையில் செயல் வீரர்கள் சொல்லலாம். எந்த அதாவது அதில் ஒரு பெனிஃபிட் இருக்குது அப்படின்னா அது எந்த லெவலில் வேணாலும் இறங்கி அந்த வேலையை திறம்பட செய்கிற வல்லுநர்கள் அப்படின்வாங்க. இவர்கள் வந்து இவர்கள் சந்தோஷம் இவங்களால் இவங்க செய்கிற செலவுகள் வந்து இவங்களால் சம்பாதிச்சதை சந்தோஷமாக இருக்க முடியல. இவங்க பிள்ளைகள் நல்லா இருக்கணும், அவங்க சந்தோஷத்துக்காக என்ன வேணால் செய்வாங்க. அத்தகைய திறன் மிக்கவர்கள். அந்தளவுக்கு பாசமாக இருக்கும். லைஃப் பார்ட்னர்ஸ் மேலே நல்லா பாசம் எல்லாமே வச்சுருப்பாங்க. லைஃப் பார்ட்னர்ஸ்க்கு அடங்கியே நடப்பாங்க. நல்ல வேலையெல்லாம் நல்லாவே செய்வாங்க. கடின உழைப்பாளிகள் இவர்கள். கொஞ்சம் பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் செலவும் அதிகமாக செய்வாங்க.
இவங்க சிக்கன பேர் சொல்ல முடியாது, செலவும் அதிகமாக செய்வாங்க. எந்த கஷ்டத்தையும் யார்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. சுய கௌரவம் அதிகமாகவே இருக்கும். அவங்க தன்னம்பிக்கை எல்லாமே இருக்கும். எதை பிஸ்னஸ்ன்னு வந்துட்டால் அவங்க, அதாவது வேலைன்னு வந்துட்டால் வெள்ளைக்காரன்ற மாதிரி இறங்கி நல்லா செய்வாங்க. எந்த வேலையும் செய்யறதுக்கு தயங்க மாட்டாங்க. இவங்க எந்த தொழில் செய்தாலும் இந்த சதய நட்சத்திரக்காரர் பொதுவாகவே எந்த தொழில் செய்தாலும் அதில் வந்து வெற்றியை தான் காண்பார். அதில் வந்து எந்த வித இதுவும் கிடையவே கிடையாது, மாற்று கருத்து கிடையாது நம்ம சொல்லலாம். அத்தகையது இவர்கள் வந்து சொந்த தொழில் செய்கிறாங்க அப்படின்னா வந்து இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில்கள் செய்வாங்க. கட்டுமான இண்டஸ்ட்ரீஸ்லாம் அதுக்கு அப்புறம் வந்து பெரிய பெரிய எந்திரங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி இது எடுத்து செய்வாங்க. அப்புறம் வந்து இந்த கவர்மெண்ட்டு கான்ட்ராக்ட்லாம் இருக்குங்களா, ரோடு செய்யறது, ரோடு வேலை, பிரிட்ஜஸ்ஸு இதெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி இதெல்லாம் வந்து இவங்க எடுத்து செய்வாங்க. இவங்க வந்து அதான் அவங்க வந்து கஷ்டப்படாத இவங்களும் நோவாமல் நோம்பு போடுறாங்கன்றனால உட்கார்ந்த இடத்துலேருந்து சம்பாதிக்கிறோம் அந்த மாதிரி இது. அதுமாதிரி சூப்பர் மார்க்கெட்ஸ் வச்சுருப்பாங்க, பலசரக்கு கடைகள், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸு, லிக்வர் ஷாப்ஸ்லாம் நிறைய வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் இவங்க வச்சுருப்பாங்க. டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸு அந்த மாதிரி இதில் அப்புறம் வந்து ஃபாரின் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ட்ரேடு இந்த மாதிரிலாம் பண்ணி இதில் இவங்க நல்லாவே சம்பாதிப்பாங்க. நல்ல திறமை மிக்கவர்கள், நல்ல செலவாளிகள் செய்வான். ஏதாவது ஒரு சில சஞ்சலங்கள் இருக்கும் அவங்களுக்கு, அதையெல்லாம் இவங்க விட்டாங்க அப்படின்னா, அது மட்டும் இல்லாத இவர்கள் கோபத்தையும் இவர்களுடைய பிடிவாதத்தையும் இவர் சஞ்சலத்தையும் விட்டாங்க அப்படின்னா இவர்கள் வாழ்க்கையில் வந்து வெற்றி பெற்றுவார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவர்கள் வந்து பார்த்தோன்னா ஒரு சில சமய சஞ்சலத்தினால பொருள் இழப்புக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ அதெல்லாம் இவங்க கண்ட்ரோல் பண்ணாங்கன்னா வாழ்க்கையில் என்றைக்குமே வெற்றி தான். இவர்களுக்கு இது நோய்கள் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம் அப்படின்னா நரம்பு பிரச்சனைகள் வரும், தைராய்டு ப்ராப்ளம், இது பேக் பெயின், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து அடிவயிறு பிரச்சனைகள், கல்லீரல் பிரச்சனைகள், இதை மாதிரிலாம் வர்றதுக்கு இவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ இவர்கள் வந்து வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்னா வந்து மேலக்கடம்பூரில் இருக்க அமிர்த கடேஸ்வரர் வணங்குனாங்க அப்படின்னா என்றைக்கும் வாழ்க்கையில் வெற்றி தாங்க. சரிங்களா? இது வந்து இந்த ரெண்டாவது பாதத்தில் பிறந்தவங்களை சிறப்பு இது பண்ணணும். அடுத்து இப்போ நம்ம இந்த மூன்றாவது பாதம், இந்த மூன்றாவது பாதம் பார்க்கச்ச வந்து இதுவும் வந்து பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு கும்ப ராசியில் வரும். இதுவும் வந்து பார்த்தா வந்து உங்களுக்கு சனி பகவானோட வீடே தான் வரும். சனி பகவானோட வீடுன்னு வரச்சே வந்து நட்சத்திரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு ராகுவோட நட்சத்திரமாக வரும். அதே மாதிரி அதிபதியினோட வீடு பார்த்தோம் அப்படின்னா வந்து ரெண்டுமே வந்து சனி பகவான் அதே வீட்லேயே வரும். ஸோ வர்க்கோத்தம் அப்படின்னா கொஞ்சம் வலிமை மிக்கவர்கள் சொல்லலாம். பிடிவாத குணம் அதிகமாகவே இருக்கும் இவங்கக்கிட்ட. எந்த ஒரு வேலையை வந்து கரெக்டாக செய்வாங்க. இவர்களுடைய கொள்கை பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒன்று லாபம், இன்னொன்று வந்து மகிழ்ச்சி. இது ரெண்டு தான் இவங்களுடைய தாரக மந்திரமாக இருக்கும். எந்த ஒரு ஒரு செயலில் இறங்குறாங்கன்னா அது லாபம் இருக்குதுன்னு நினச்சிட்டாங்கன்னா எந்த தூரத்துக்கு வேணால் இறங்கி அந்த செயலில் முடிக்கிறதுல ஈடுபாடு அதிகமாக காட்டி முடித்து காட்டுவாங்க.
அத்தகைய திறமை மிக்கவர்கள் தான் இவர்கள். அதே மாதிரி இவர்கள் வந்து எல்லாம் ஒரு ரூட்டில் போகிறாங்க, இவங்களுக்குன்னு ஒரு வழி, என் வழி தனி வழி அப்படின்ற மாதிரி இவர்களுக்குன்னு ஒரு பாதையை அமைச்சு அதில் வந்து இவர்கள் வந்து வெற்றியும் காண்பார்கள், சாதித்து வெற்றி காண்பார்கள். கடின உழைப்பாளிகள், போராடி வெற்றி பெறுவார்கள். அதில் எந்த வித குறையும் இருக்காது. இவர்கள் செயல் வீரர்கள் சொல்லலாம். குடும்பத்து மேலே பாசம் பரிவெல்லாம் இருக்கும், ஒரு லிமிட்டாக வச்சுருப்பாங்க. என்னென்னா என்ன அப்படின்ற மாதிரி ஒரு இதில் வச்சுருப்பாங்க. பட் பெரிய சொல்கிற வார்த்தையெல்லாம் கேட்டுப்பாங்க, அதெல்லாம் எந்த விதம் இருக்காது. பிள்ளைங்க நல்லா படிக்க வைப்பாங்க. இவர்கள் வந்து மனம் வந்து அதிக சஞ்சலத்தில் போகும். ஸோ அப்படி சஞ்சலத்தில் போல சில சமயங்களில் தவறான வழிகளில் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இவர்களது ரகசிய நட்பு தொடர்புகள் இதெல்லாம் நிறையவே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதில் வந்து சில சமயங்களில் வந்து பல பொருள் இழப்புகளை இவர்கள் சந்திக்க நேரிடும். அதை சந்தித்தாலும் அதை வந்து இவங்க சமாளிச்சிருவாங்க. அத்தகைய திறமை மிக்கவர்கள் தான். ஏன்னா இவங்க இந்த லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால அதனால் இவர்கள் அதை பற்றியும் கவலைப்பட மாட்டார்கள். தைரியம் மிக்கவர்கள், துணிச்சல் தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும், வைராகியம் இதெல்லாம் வந்து இவர்களுக்கு பேர் போனதுன்னு சொல்லலாம். திறமை மிக்கவர்கள் சொல்லலாம். எந்த ஒரு வேலையும் வந்து வெற்றியாக திறம்பட செயல்படுவார்கள். அந்த ஒரு திறமை வந்து இவங்ககிட்ட நிறையவே இருக்கும். எல்லாருக்கும் உதவும் மனப்பான்மை அதிகமாக இருக்கும். தான தர்மங்கள் கூட எல்லாம் நல்லாவே செய்வாங்க. அதெல்லாம் இந்த இதில் வச்சுக்க அதான் சொல்கிறேன், பொதுவாக இந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு நான் சந்தர்ப்ப சூழ்நிலை நல்லா இருக்கிற வரைக்கும் இவர்கள் நன்மையாக நல்லவர்களுக்கு நல்லவர்கள் அப்படியே தான் இருப்பாங்க. சந்தர்ப்ப சூழ்நிலை மாறும்போது தான் இவர்கள் தன்னிலையை இழந்தவர்கள் நம்ம முன்னாடி சொன்னோம். அதே போல் தான் இவர்களோட எல்லாமே. இவர்கள் வந்து இந்த பிடிவாத குணத்தையும், இந்த ரெண்டாம் பாதம் சொன்ன மாதிரி பிடிவாத குணத்தையும், இவருடைய ஈகோத்தையும், ப்ளஸ் இவர்களுடைய கோபம், ப்ளஸ் இந்த மனத்தை வந்து கட்டுப்பாடு அதை வச்சுட்டாங்க அப்படின்னா இவர்கள் வந்து ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி ஒரு தனி இதுவே அவங்க புது உலகமே படைக்கலாம். அத்தகைய திறமை மிக்கவர்கள் தான் இவர்கள். இவர்கள் நிகர் இவரே தான். அத்தகைய வலிமை மிக்கவர்கள் சொல்லலாம். இவர்களுக்கு நோயின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா அதேமாதிரி நரம்பு பிரச்சனைகள் எல்லாமே தான் வரும் இவங்களுக்கும். அதேமாதிரி ஒரு பிடிவாத குணம் கோபம் இருக்கிறதுனால ரத்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஒவ்வாமை பிரச்சனைகள் வரும். அப்புறம் எதிர்பாராத நோய்கள் வரும். அது புது புதுமான நோய்கள் அந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இவர்கள் வந்து வழிபட வேண்டிய ஸ்தலம் அப்படியே பார்த்தோம் அப்படின்னா வந்து காஞ்சிபுரத்தில் இருக்க பயத்தருத்தீஸ்வரர் வணங்கினாங்க அப்படின்னா வெற்றிகள் இவர்கள் நிச்சயம் நல்லாவே கிடைக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது இப்போ இந்த நான்காவது பாதம். இந்த நான்காவது பாதத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னா இது வந்து பார்த்தா அப்படின்னா குருவோட வீட்லேயே வரும். இது வந்து மீன ராசியில் வரும். அது மோட்ச ராசி அப்படின்னு. ஸோ இத்தகைய இது வந்து இந்த சதய நட்சத்திரக்காரர்கள் இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க வந்து பெருமை மிக்கவர்கள் சொல்லலாம். ஏன்னா குருவோட அம்சத்துலேயே வர்றது இவருக்கு நல்ல திறமை மிக்கவர்கள்.
ஆன்மீகவாதிகள் சொல்லலாம். எல்லாருக்கும் வந்து உதவும் மனப்பான்மை அதிகமாகவே இருக்கும். திறம்பட செயல்படுபவர்கள் தான். பணம் நல்லா சம்பாதிப்பாங்க. இவர்கள் சொத்து இதுக்கெல்லாம் வந்து ஒரு பிரச்சனையுமே இருக்காது. வாழ்வியலில் வந்து வெற்றி பெறக்கூடியவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவர்களுக்கு வந்து பார்த்தா வாழ்வியலில் வந்து லைஃப் பார்ட்னர்ஸ் கிட்ட கொஞ்சம் கம்யூனிகேஷன் கேப் நிறையவே இருக்கும். அதில் சில பிரச்சனைகள் வரும் அவங்களுக்கு. அந்த இதை வந்து இவங்க ஒன்று அதுக்கு இவங்க அவங்கக்கிட்ட அடங்கி போயிட்டாங்க அப்படின்னா வாழ்க்கையில் என்றைக்குமே வெற்றி தான். அது இல்லாத சமய பட்சத்தில் பல இன்னல்களை இவர்கள் வாழ்க்கையில் சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. மற்ற இவர்கள் வந்து செயல்கள் பிஸ்னஸ்ஸு தொழில்கள் பார்த்தோம் அப்படின்னா வந்து அதை வெளிநாடு வெளியூர் போய் செய்கிற வேலைகள் நிறைய இருக்கும். அதே மாதிரி அங்கேருந்து வர கூட்ஸ் இருக்குது இல்லைங்களா, ஃபாரின் கூட்ஸ்லாம் இங்கே சேல்ஸ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி இது எடுத்து செய்வாங்க. தூதரக பணிகள் செய்கிறது, கன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் ஏஜென்ட்ஸ்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி இது, அதேமாதிரி குடோன்ஸ்லாம் இருக்குது, அந்த மாதிரி வச்சு ரன் பண்ணலாம், அந்த மாதிரி இது, வீட்டு கட்டி வாடகை வனம், அதை மாதிரி ஸோ இது மாதிரி பல விதமான தொழில்கள், சொந்த தொழில்கள் இருக்குது, பாரம்பரிய தொழில் அதெல்லாம் கூட இவங்க செய்வாங்க. ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகமாகவே இருக்கும். நன்மைகள் எல்லோரும் நல்லாவே செய்வாங்க. யாருக்காக எதையும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். இவர்கள் கோபமும் கொஞ்சம் இவருக்கு வந்து அந்தளவுக்கு கொஞ்சம் குறைஞ்ச குணம் அளவில் தான் இருக்கும் அவங்களுக்கு. அந்த மாதிரி செயல் வீரர்கள் சொல்லலாம். எந்த ஒரு வேலையும் கரெக்டாக முடித்து கொடுப்பாங்க. பொறுமைக்கு பேர் போனவர்கள் கூட சொல்லலாம் இவர்களை. அத்தகைய தன்மையான இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள். ஓகேங்களா. இவர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நோய்கள் பார்த்தோம் அப்படின்னா ஞாபக மறதி வரும், தைராய்டு ப்ராப்ளம் வரும், அப்புறம் வந்து கல்லீரல் பிரச்சனைகள், அதேமாதிரி வந்து சின்ன சின்ன சளி தொல்லை அதேமாதிரி வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இவர்கள் வந்து வாழ்க்கையில் வந்து வெற்றி பெற வேண்டும் அப்படின்னா வந்து இவர்களை வந்து காஞ்சிபுரத்தில் இருக்க அந்த பயத்தருத்தீஸ்வரர் வணங்கினாங்க அப்படின்னா என்றைக்குமே இவர்களுக்கு வெற்றி தாங்க. அதே மாதிரி கூட அம்மனை வந்து வக்ரகாளி அம்மன் வணங்கினாங்க அப்படின்னா மேலும் சிறப்புகள் இவர்கள் நடக்கலாம். சரிங்களா. இதெல்லாம் வந்து இந்த 4 பாதத்தில் பிறந்தவங்களான சிறப்பு குணங்களை பார்த்தோம். அடுத்த பதிவில் வந்து இந்த நட்சத்திரத்தோட சிறப்புகள் என்ன பார்க்கலாம். சரிங்களா. நன்றி, வணக்கம்.